ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை விட அதிகமாகவே உன்னை வந்து சேரும். நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் இது வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை எல்லாம் பின்பற்றி நீ வந்து கொண்டிருக்கின்றாய். இது உன் தாயான தந்தையான உன் சாய்பாபாவின் வாக்கு அல்லவா? உன் தாய் உனக்கு கெடுதல் செய்ய மாட்டார், உன் தந்தை உனக்கு கெடுதல் செய்ய மாட்டார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் நீ எவ்வளவு நன்மையை அடைவாய். அது போலத்தான் நானும் உனக்கு பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்றேன். நீ எப்போது என்னுடைய திருவடி அடைந்து உன் கஷ்டத்தை எல்லாம் பார்த்து கொள்ளுங்கள் சாயப்பா, உன்னையே நம்பி நான் வந்திருக்கிறேன், என் வாழ்க்கை முழுவதையும் உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன், நீ ஏ கதி என்று இருக்கும் என்னை கைவிட்டு விடாதீங்கள் சாயப்பா என்று நீ சொல்லும்போது என்னுடைய மனக்குமுறலை என்னால் வெளியில் காட்டிக்கொள்ள முடியவில்லை. உன் கஷ்டங்களை நான் குறைக்கின்றேன், உன் கர்மாவின் தீவிரத்தை நான் குறைக்கின்றேன். இனி நீ மகிழ்ச்சியோடு வாழ என்னையெல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றையெல்லாம் நான் செய்கிறேன். என் அன்பு கண்மணிக்காக, உன் பெற்ற தாயாக தந்தையாக இதை நான் செய்ய மாட்டேனா? ஆனால் அதற்கு முன்னால் உனக்கு கொஞ்சம் பொறுமையும் நம்பிக்கையும் தேவை. அவசரப்படாமல் இருக்க வேண்டும். எந்த விதத்திலும் நீ அவசரப்படாமல் பொறுமையாக இருந்தால் உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையுமே நான் கொடுப்பேன். இது என் சத்திய வாக்கு.
இந்த நொடி இந்த நொடி உன் மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய்? ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயா? அதை பற்றிய கவலை உன்னை ஆட்கொண்டு இருக்கின்றதா? கவலையே படாதே, அதை நான் நிறைவேற்றி வைக்கின்றேன். உனக்கு எது தேவையோ அதை நானே நிறைவேற்றி வைக்கின்றேன். உன் மனநிலையை நீ மாற்றிக்கொள். உன் வீட்டில் நான் இருக்கிறேன் என்பதை நீ நம்பு. உன்னுடன் நான் இருக்கின்றேன் என்பதை நீ திடமாக நம்பு. என் மீதான நம்பிக்கையை இன்னும் நீ அதிகப்படுத்திக்கொள். இந்த நொடி நீ நினைப்பது நிச்சயம் நடக்கும். அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு நீ மௌனமாக நிம்மதியாக இரு. நிதானமாக இருக்க கற்றுக்கொள். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றி காமிக்கின்றேன். ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டுமே இருக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையானது ஒளிமயமாக மாறப்போகின்றது. நீ என்னிடம் கேட்டது கிடைக்கும் நேரம் இது. நீ என்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் நீ நினைத்ததை நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். இந்த அப்பா உனக்கு ஆசி வழங்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்தது போலவே விரைவாகவே ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகின்றாய். எதற்கும் நீ கலங்க வேண்டிய அவசியம் இனி இருக்கவே இருக்காது.
என் உதவி வேண்டி நீ எப்போது என்னை நாடி வந்தாயோ அடுத்த நிமிடமே உனக்கு என் உதவியை நான் செய்ய ஆரம்பித்து விட்டேன். நம்முடைய கர்மாவை நாம் தான் உருவாக்குகிறோம். அதை நீ முதலில் புரிந்து கொள். அதாவது நம்முடைய எண்ணங்களால், நாம் பேசுகின்ற சொற்களால், நாம் செய்கின்ற செயல்களால். அதனால் எப்போதுமே நிதானத்தை மட்டும் நீ கடைபிடித்து வா. பேசும்போது நிதானமாக பேசு. பேசும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பிறகு பேசு. நீ செய்கின்ற செயல்கள் இது சரியா தவறா, நல்லதா கெட்டதா என ஆராய்ந்து பார். அதற்கு பிறகே அதை செயல்பட நீ முயற்சி செய். நீ எப்பொழுதும் ஆனந்தமாகவே இருப்பாய். அற்புதங்களை நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய். நீ என்று மனம் நொந்து கண்ணீர் விட ஆரம்பித்தாயோ அந்த நொடியே உனக்காக நான் உனக்குள்ளே இறங்கிவிட்டேன். இனி கவலையே இல்லை. என் குழந்தை தைரியமாக இருக்க வேண்டும். உனக்காக உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது இனி உன் கண்களிலிருந்து கண்ணீர் வரக்கூடாது. நான் உனக்கு செய்ய போகும் நல்லதுகளை ஒன்றின் பின் ஒன்றாக வரும் நல்ல செய்திகளை கேட்டு நல்லதுகளை நினைத்து உன் கண்ணிலிருந்து ஆனந்த கண்ணீர் மட்டுமே வர வேண்டும். அதை நான் பார்த்து சந்தோஷம் அடைய வேண்டும். இல்லை என்று கேட்பவன் பிச்சைக்காரனாகின்றான். இருந்தும் தர மறுப்பவன் பிச்சைக்கு காரணமாகின்றான். அதனால் நீ பிச்சைக்கு காரணமாக இருக்காதே. இல்லை என்று தேடி வருபவர் உன்னிடம் இருக்கும் என்ற எண்ணத்தில் தானே வருகிறார். அப்படியென்றால் கடவுளிடம்தானே எல்லாம் இருக்கும். நீ அவருக்கு கடவுளாக தெரிவாய். இல்லை என்று சொல்லாமல் கொடுத்து விடு. உன் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகின்றது. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் நீங்க போகின்றது. நீ நீண்ட நாட்களாக விரும்பிய காரியம் ஒன்று இந்த மாதத்திற்குள் உனக்கு நடந்தே தீரும். நீ கேட்டபடியே உன் வீட்டில் சுப நிகழ்ச்சியை நடக்குவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நீ தொடங்கிவிடு. ஒருபோதும் என்னிடம் நீ பிரார்த்திப்பதை மட்டும் விட்டுவிடாதே. ஒருபோதும் பிரார்த்தனை செய்வதை நிறுத்த வேண்டாம். சில நேரங்களில் நீங்கள் சோர்வாகவும் உதவியற்றவராகவும் இருப்பதை நான் அறிந்திருக்கின்றேன். தனியாக சென்று புலம்புவதை நான் பார்த்திருக்கின்றேன். நீங்கள் ஜெயிப்பதை, நீங்கள் ஜெபிப்பதை நிறுத்தாதே. அதை செய்யவே செய்யாதே. உங்கள் எல்லா பிரார்த்தனைகளையும் நான் கேட்டிருக்கிறேன். உங்கள் பிரார்த்தனைக்கு நிச்சயம் நான் பதிலளிக்கின்றேன். எத்தனையோ துயரங்களை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமாக மாறப்போகிறது. நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். உன் அருகிலேயே இருக்கின்றார்கள். உனக்கு சுற்றார் உறவினர்கள் கூட அதில் ஏதோ ஒருவர் இருக்கின்றார் என்பதை நீ தெரிந்து கொள். அவர்களுக்கு முன்னால் நீ ஜெயித்து காமிக்க வேண்டாமா? நீ பேரொளி போல ஜொலித்து காமிக்க வேண்டாமா? மின்னலை போல நீ வெளிச்சமாக இருக்க வேண்டாமா? சந்தோஷமாக அவர்களுக்கு முன் நீ இருந்து காமி.
நிச்சயம் அவர்களின் வயிற்றெரிச்சல் உன்னை நன்றாகவே வாழ வைக்கும். நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். தலைகால் புரியாத அளவிற்கு சந்தோஷ மழையில் நீ நனையப் போகின்றாய். உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கும் போது நீ எதை தேடியும் யாரிடமும் சென்று கையேந்த வேண்டாம். எதற்காகவும் கையேந்த நான் உன்னை அனுமதிக்க மாட்டேன். இது என்னுடைய கட்டளை. எதுவாக இருந்தாலும் உனக்கு எது தேவையாக இருந்தாலும் என்னிடம் கேள், நானே உனக்கு தருகிறேன். என்னை எங்கும் நீ தேடி போக வேண்டாம். என் பக்தர்கள் இருக்கும் இடத்தில் எப்போதுமே நான் இருப்பேன். உன் கவலை கண்ணீருக்கும் ஒரு முற்றுப்புள்ளி நான் வைத்துவிட்டேன். என் செல்வமே, உன் வலி வேதனை அனைத்தும் நான் அறிந்திருக்கின்றேன். உனக்கான நாளை உருவாக்கத்தான் நான் உன்னை இத்தனை நாட்கள் சோதித்து வந்தேன். உன் நம்பிக்கையும் பொறுமையும் எந்த அளவுக்கு உன்னிடம் இருக்கிறது என்று உன்னை சோதித்து பார்த்தேன். அந்த சோதனையில் நீ ஜெயித்து விட்டாய் நாங்கமே. தக்க விடியல் உனக்காக பிறக்கப் போகிறது. காத்திரு, நீ கேட்டபடியே அந்த விடியல் நல்லதாக மாறப்போகிறது. சந்தோஷமாகவே இருக்கப் போகிறது. உன் கஷ்டங்களெல்லாம் தீரப்போகிறது. நீ கேட்டபடியே உன் வீட்டில் சுப காரியங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. மன மகிழ்ச்சிகள் கூடி வரப்போகிறது. சந்தோஷம் பொங்கல் போல பொங்கி வழியப் போகிறது. நீ நினைத்தது நடக்கும். ஜெயிப்பது வெற்றி உனக்கே கிடைக்கும். நிச்சயம் நான் உனக்கு அருகில் இருந்து உனக்கு தேவையான அனைத்தையும் நானே செய்து தருகிறேன். என்னை மட்டும் நீ மறந்து விடாதே. என் நாமத்தை எப்பொழுதும் நீ சொல்லிக்கொண்டே இரு. உனக்கான வெற்றி காலம் இது. நீ நினைத்த காரியம் கைகூடி வரும். வெற்றி செய்தி உன்னை தேடி வரப்போகிறது என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நீ காலமறிந்து பயிர் செய் என்பது போல சரியான காலம் அமைந்து உனக்கு உணர்த்தப்படும். அப்போது முழு முயற்சியை நீ வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் காலம் உனக்கு சாதகம் இல்லாத நேரத்தில் முழு முயற்சி செய்து தளர்ந்து இனிமேல் முயற்சி செய்ய மாட்டேன் என்று முடிவெடுத்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்கான காலம் வரும். அப்போது உன் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். உனக்கும் நேரத்தில் சரியான முடிவு எடுக்க முயற்சி செய். வெற்றி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த ஒரு நல்ல காரியத்தை இன்று ஆரம்பித்து விடு. உனக்கு அது சிறப்பான ஏற்றம் தரும். நீ எனக்காக என்னென்னவோ செய்ய திட்டமிட்டாய் அல்லவா? அது எல்லாம் உன்னால் செய்ய முடியாமல் போனது என்று வருந்தாதே. நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டது எல்லாம் செய்ய உனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உன் வாழ்வில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடைபெற இருக்கின்றன. மாற்றங்களுக்கான அறிகுறி என்று உனக்கு தென்படும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் கண்கூடாக பார்க்கப் போகிறேன். உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலையை பற்றியோ சிறிதும் கவலைப்படாதே. உன்னுடைய காலங்கள், கஷ்ட காலங்கள் எல்லாமே மாறும். நான் மாற்றுவேன். வாழ்வில் நீ நினைத்தும் பார்க்காத வளமான வாழ்வை நான் உனக்காக கொடுத்து உன்னை வாழ வைக்கப் போகிறேன். நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேன்மைப்படுத்துவே என்பதை மறந்து விடாதே.
நான் இருக்கின்றேன், இருப்பேன், என்றுமே உனக்கு வழி துணையாக இருப்பேன். நம்பிக்கை கொள். கடல் நீரை போன்று உன் அன்பு என்னிடத்தில் இருக்கும் போது உன்னை என்னிடம் இருந்து எவரால் பிரித்துவிட முடியும்? ஏன் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? ஏன் குழப்பப்படுகிறாய்? உன்னை காக்க நான் இருக்கின்றேன். என் தங்கமே, உனக்குள் இருக்கும் மனக்குழப்பம் தீர்ந்ததா? அதற்கு நீ சரியான தீர்வை கண்டிருப்பாய் என்று நினைக்கிறேன். அந்த தீர்வை நான் தான் உனக்கு கொடுத்தேன். என்னை சரணடைந்த உன்னை கவலைப்பட செய்ய விட மாட்டேன். பல கவலைப்பட்ட விஷயங்களிலிருந்து நிச்சயம் மீட்டெடுப்பேன். தைரியமாக இரு, நம்பிக்கை இழக்காதே. உனக்கு துணையாக நான் எப்போதும் வருவேன். நீ யார் என்பதை மீண்டும் அனைவரும் புரிய வைப்பேன். சின்ன சின்ன குழப்பங்கள் வரும், ஆனாலும் உன்னை நான் மீட்டு நீ செல்ல வேண்டிய சரியான வழியில் உன்னை செல்ல நான் துணை செய்வேன். எப்பொழுதும் என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டு ஏறு. எல்லாம் சரியாகும். தானாகவே அது தானாகவே சரியாகும். கவலைப்படாதே. வெற்றி செய்தி உனக்கு வந்துவிட்டது. நிச்சயம் உனக்கு நன்மைகள் பல நடக்கப் போகிறது. உன்னுடைய காண முடியாத பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஓடப் போகிறது. உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். உன் துயரங்கள், உன்னுடைய வியாதிகள், உன் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறப் போகிறது. செல்வம் பெருகப் போகிறது. உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கு நான் உன்னோடு உன் வீட்டிற்கே வரப்போகின்றேன். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன் பாரத்தின் பெரும் பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை நான் எந்த நேரத்திலுமே கைவிட எண்ணியதே கிடையாது. உனக்காக நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னை துணையாக வந்து காப்பாற்றிக் கொண்டே இருக்கின்றேன். மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் நீ செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு நீ உன் வாழ்வில் செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வந்துவிடும். அனைத்து துன்பங்களும் விலகிவிடும். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை நீ நம்பு. என் குழந்தையாக நீ எதற்கும் எப்போதும் யாருக்காகவும் நீ பயப்பட வேண்டாம். எல்லாமே நீ விரும்பியது போலவே நல்லதாகவே நடக்கும். இது உன் அம்மாவாக, அப்பாவாக, உன் குருவாக என்னுடைய சத்திய வாக்கு இது. எல்லா மங்களங்களும் உனக்கு விளையப் போகின்றது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கவலை மட்டும் நீ படக்கூடாது. எதிர்மறை எண்ணத்தை உன் மனதிற்குள்ளே கொண்டு வரக்கூடாது. எப்போதும் நீயும் உன் வீடும் நேர்மறையாகவே எப்பொழுதும் சூழ்ந்திருக்கட்டும். நேர்மறையை மட்டுமே உனக்குள்ளும் உன் வீட்டிற்குள்ளும் கொண்டு வா. தன்னை நாடி வருபவர்களிடம் எந்த வித்தியாசங்களையும் நான் ஏற்ற இறக்கங்களையும் நான் பார்க்க மாட்டேன். தன் சன்னதியை அடைந்து கண்மூடி நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்பவர்கள் மேல் தன்னுடைய பேரருளை நான் வியாபிக்க செய்கின்றேன்.
இன்றைய தினம் என்னுடைய பேரருளை நீ பெற்று வாழ்வாங்கு வாழப்போகின்றாய். சந்தோஷங்கள் பொங்க நான் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். என்னை சரணாகதி அடைந்தவர்கள் துன்பத்தில் விழும் தருவாயில் கூட அவரது கை கொடுத்து நான் தூக்கிவிடுகிறேன். கைப்பிடித்து எழுந்து என்னிடம் வந்து விட்டால் போதும், நான் அவர்களை பார்த்து கொள்வேன். நிச்சயம் உன்னுடைய எதிர்காலம் மிக சிறப்பானதாக மாற்றித்தர நான் உனக்கு சத்திய வாக்கு தருகிறேன். கடந்த காலத்தை நீ கடந்து வந்தால்தான் எதிர்காலம் உனக்கு கைகூடி வரும். நடந்து முடிந்தது அனைத்துமே பாடம். அதை மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டிருந்தால் கண் முன் இருக்கும் வாய்ப்பும் கண்ணுக்கு தெரியாது போய்விடும். நல்லதை செய், உனக்கு நல்லதே நடக்கும். இந்த அப்பன் எப்போதுமே உனக்காக மட்டுமே இருக்கின்றேன். உன் நல்லதுக்காகவே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நல்லது செய்யவே உனக்கு துணை புரிந்து கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றிலும் நீ ஜெயிக்க என்னுடைய ஆசிகளையும் எப்போதும் நான் உனக்கு வழங்கிக் கொண்டே இருப்பேன். நல்லது நடக்கும்.
நாம் எதை வேண்டுமானாலும் எல்லோரிடமும் கேட்டுவிடலாம். அதுபோல நம் சாயப்பாவிடம் நாம் கேட்டுவிடலாம். அப்படி கேட்காத உள்ளங்களே இல்லை எனலாம். Baba நமக்கு உடனே பல அற்புதங்களை கொண்டு வருபவர் அல்ல. பாபாவின் பார்வை நம் மீது எப்பொழுது பாய்கிறதோ அப்பொழுது நம் கஷ்டங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல விலகிவிடும். உழன்று தவிப்பதுதான் மனித வாழ்க்கை என்பது எழுதப்படாத தீர்ப்பாக இருக்கிறது. எந்த ஒரு தனி மனித வாழ்க்கையும் மிக செழுமையாய் இருப்பதாக எண்ண முடியாது. அவரவர்க்கு என்று ஆயிரம் கஷ்டங்கள். பொருளாதாரத்தில் கோடிகளை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் உடம்பில் டஜன் கணக்கில் நோய்களை சுமந்து கொண்டிருப்பார். எனவே தன் நிறைவு பெற்ற மனிதனை தரணியிலே காண முடியாது. ஏதேனும் ஏதேனும் ஒரு வகையில் சிறு சிறு குறை இருந்து கொண்டுதான் இருக்கும். குறையில்லாத மனிதன் என்று யாருமே கிடையாது. நிறைவு கொண்டவன் யார்? அந்த இறைவன் மட்டுமே. எல்லாம் அல்ல இறைவன் மட்டுமே. அந்த இறையை நாடி குறையை களைய முயல்பவனே முழுமையான மனிதன். என்னை போல நீங்களும் பாபாவை சரணடைந்து வாழ்க்கையில் நீங்க பல பல அற்புதங்களை கொண்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வளமாக்க வேண்டுமென்றால் Sai யின் பாதங்களை இறுக பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை அழகான வாழ்க்கை உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை வளமாக்க உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேர சாயப்பாவை இறுக பிடித்து கொள்ளுங்கள். உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும் நேரத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். அதனால்தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. எப்பொழுது இதை பார்க்கின்றாயோ அதற்கான ஆரம்ப புள்ளியாக அது உன்னை வந்து சேரும் நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து விழும் என் தங்கமே.
உனக்காகவே உன் அப்பா எப்பொழுதும் போராடி கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய நன்மைக்காகவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். உன் கர்மாவை போக்குவதற்காகவே நான் இங்கு பிச்சை எடுத்து கொண்டிருக்கின்றேன். நான் அங்கு பிச்சை எடுக்க எடுக்க உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு அகழுவதை நீயே பார்க்கப் போகிறாய். நான் உனக்காக போராடி கொண்டிருக்கையில் எனக்காக நீ அங்கு நன்றாக இருப்பாய் என்று நான் நம்பிக்கையிலே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உன் அப்பா நான் சொல்வது உன்னுடைய நன்மைக்காகவே. உன் மனதிலுள்ள குழப்பங்களையெல்லாம் தூக்கி எறிந்துவிடு. உன் மனதிலுள்ள கஷ்டங்களையெல்லாம் தூக்கி எறிந்துவிடு. உன் மனதிலுள்ள துயரங்களையெல்லாம் தூக்கி எறிந்துவிடு. உன் பிரச்சனைகளை எல்லாவற்றையுமே தூக்கி எறிந்துவிடு. உன் சுமைகளை எல்லாவற்றையுமே என் மீது ஏற்றிவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். தூக்கி எறிவதை நீ தூக்கி எறிந்துவிட்டால் நான் உனக்கு கொடுப்பதை நிச்சயமாக தாராளமாக என்னால் அள்ளி அள்ளி கொடுக்க முடியும். நீ அங்கு சுமந்து கொண்டிருக்காதே. உன் சுமையை தாங்குவதற்காகவே நான் இருக்கிறேன். சீரடியிலிருந்து இதை நான் உனக்கு என்னுடைய வாக்காக தருகிறேன். என்னுடைய சத்திய பிரமாணமாக இதை ஏற்றுக்கொள். உன் சுமைகளை தாங்கவே நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக உன் சுமைகளை நீ தாங்க வேண்டும்? எல்லாவற்றையும் உன்னுடைய முழு பொறுப்பையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன். என் பாதங்களை மட்டும் நீ பிடித்து கொண்டிருந்தால் போதும். உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும் நாளை நானே எழுதிவிடுகிறேன். நிச்சயம் உன் கையில் கிடைக்கும்படி என்னுடைய அற்புதங்களை நான் செய்கிறேன். நீ நம்பிக்கையோடு பொறுமையோடு எனக்காக காத்திரு.
நீ கஷ்டப்பட்டது போதும், அனைத்தும் சரியாக போகிறது. தைரியமாக இரு. அல்லா மாலிக்காகிய நான் என்றும் உன்னுடன் இருப்பேன். தகுதியில்லாத இடத்தில் அன்பை செலுத்திவிட்டு ஏமாந்து விட்டேன் என்று சொல்லாதே. தப்பித்து விட்டேன் என்று மகிழ்ச்சிக்கொள். Baba உன்னுடன் ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக துணை இருப்பார். உலகத்தில் இயங்கும் அனைத்தும் எனது கட்டளைப்படி இயங்கி வருகிறது. காற்று, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், ஜீவராசிகள் இப்படி அனைத்தும் எனது விடியலுக்காகவும் அசைவுகளுக்காகவும் தினமும் எனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நான் அசையாமல் போனால் என்னவாகும் என்று சற்று நினைத்துப்பார். எனக்கு அழிவு என்பதே கிடையாது. நான் உனக்காகவே அவதரித்தவன். உனக்காக உன் கர்ம பலன்கள் விலக இன்றும் ஒரு நாளும் தவறாமல் தினமும் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறேன். உன் கஷ்டங்களையும் வேதனைகளையும் தேவைகளையும் எனது காலடியில் விட்டுவிடு. என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். எதையும் நெருங்க விட மாட்டேன். உனக்கு விதிக்கப்பட்ட விதியின் சீற்றத்தால் தினமும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய். உலகத்தையே ஆட்டி வைக்கும் வேலையை செய்யும் நான் உன்னை விடுவிக்க மாட்டேனா?
என்னுடைய நேரடி பாதுகாப்பில் இருக்கிறாய். எனது பாதுகாப்பு மிகவும் வலிமை வாய்ந்த கவசமாகும். என் செல்வங்களை காப்பதற்கு வந்த சத்குரு நான். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை நான் விரைவில் உயர்த்துவேன். காத்திரு, கலங்காதே, நம்பிக்கையுடன் இரு. உன் பின்னால் பேசுபவர்களை கண்டு கொள்ளாதே. அவர்களால் பேச மட்டுமே முடியும். உன் நிழலை கூட அவர்களால் தொடக்கூட முடியாது. விரைவில் நீ நினைக்கும் மங்களகரமான காரியம் உன் வீட்டில் நடைபெறும். பொறுமையோடு இரு மகளே. சாயப்பா இருக்கும்போது எதற்கும் கலங்காதே. நானே அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பேன். உதி என்பது வெறும் கட்டையின் சாம்பல் அல்ல, அது மிகவும் புனிதமானது. இதை எங்கு சென்றாலும் உடல் நலம் குன்றி இருந்தாலும் உதியே கதி என்று இரு. உதியை நம்பு, எல்லாம் ஜெயமாகும். ஒவ்வொரு கதவு மூடப்படும் போதும் மற்றொரு கதவு திறக்கும். மூடிய கதவை மட்டும் பார்த்து கொண்டே இருந்தால் திறக்கும் கதவு தெரியாது. சில கதவை திறக்க முயற்சி அவசியம், சில கதவை திறக்க பொறுமை அவசியம், எந்த கதவையும் திறக்க தன்னம்பிக்கை அவசியம். உன்னோடு இருப்பது உன் Sai தேவா. என் குழந்தையே, இது உனக்கும் எனக்கும் உண்டான போட்டி அல்ல, பக்திக்கும் பகவானுக்கும் உண்டான போட்டி. சந்தேகம் வேண்டாம், ஜெயிக்கப் போவது நீதான். உங்கள் விருப்பங்களே உங்கள் வரம். ஆசைகள் நிறைவேற காத்திருப்பதால் உன் பாதையை மறந்து விடுகிறாய். ஏதோ ஒரு வேலைக்காக கடவுள் உன்னை இங்கே அழைத்து வந்திருக்கிறார். நேரத்தை வீணாக்காதே. மனிதர்கள் உனக்கு எல்லா வழிகளை மூடினாலும் Sai உனக்கென்று புதிய வாசல்களை திறப்பார். நீ எதை நினைத்து என்னிடம் வேண்டினாயோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். அதற்கான நேரம் வந்துவிட்டது. மனம் தளராதே. உன்னால் முடியும் என்றே போராடு. துணிந்து நில். வெற்றி கனிகளை பறிப்பாய். உன் பக்கத்தில்தான் நான் இருக்கிறேன். உனது வேண்டுதல் கேட்கப்பட்டது, அது நிறைவேறியே தீரும். எனது வழிமுறைகளை பின்பற்றி முன்னேறு. உனக்கு அறிவுரைகளை சொல்ல என்னால் மனித உருவில் வர முடியாது. உனக்கு அறிவுறுத்த நான் வெவ்வேறு வடிவங்களை பயன்படுத்துவேன். நீங்கள் அந்த வடிவங்களையும் வழிகாட்டுதல்களையும் புரிந்து கொள்ள வேண்டும். நான் வருவேன், உனக்காக எந்த வடிவிலும் வருவேன். கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் அற்புதங்களையும் காண்பாய். ஒரு கதவு மூடப்படும் போது அதை விட சிறந்த ஒரு கதவு திறக்கப்படுகிறது. அதனால் மூடிய கதவையே பார்த்து கொண்டு திறக்கப்படும் கதவை தவற விட்டு விடாதீர்கள். உன் நிமிடங்களை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். உன் கஷ்டங்களை நான் உணர்கிறேன். நீ உன் மனதில் வைத்து புழுங்கி அதை நினைத்து நீ கதறும் போது என் மனம் துடிக்கின்ற துடிப்பானது எப்படி என்று என் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. உனக்கான விஷயங்கள் நிச்சயம் உன்னை வந்தடையும். அவசரப்படாதே. நமக்கு இது கிடைக்குமோ நடக்குமோ என்று எண்ணாதே. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். நீ மற்றவர்களுக்கு நல்லதுதான் நினைக்கிறாய். கர்மா என்றதால் அது வேறு கோணத்தில் நிகழ்கிறது. அதனால் நீ கவலை கொள்ளாதே. உன் மனதை நான் அறிவேன். நீயும் உன் வாழ்க்கையும் என் பொறுப்பு. நான் கவனித்துக் கொள்கிறேன். உனக்கான பாதையாய் நான் இருந்து உன்னை அதில் என் கைப்பிடித்து நடக்கச் செய்வேன்.
உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணையாய் வாழ்வேன். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. உன் கண்ணில் எப்போது கண்ணீர் வடிந்தாலும் அதை துடைத்து உன் கஷ்டத்தை போக்க சாயப்பா நான் வருவேன். இது உனக்கும் எனக்கும் உண்டான போட்டி அல்ல. கவலைப்படாதே, உன் நிழல் கூட இனிமேல் பிரகாசமாய் இருக்கும். உன்னுடன் எப்போதும் இருப்பேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம்.